வணக்கம். நம்மள யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா உடனே ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போறோம். ஆனா அங்க போகும்போது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இங்க நமக்கு தரமான சிகிச்சை கிடைக்குமா? இந்த மருத்துவமனையை முழுசா நம்பலாமா? இன்னைக்கு இந்த ரொம்ப முக்கியமான கேள்விக்கு ஒரு தெளிவான பதில் தான் நம்ம பார்க்க போறோம். இது சும்மா ஏதோ ஒரு சாதாரண கேள்வி இல்ல, இல்லீங்களா? இது நம்மளோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், நம்ம பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ ஒரு மருத்துவமனையோட தரத்தை நம்ம எப்படிங்க முழுசா நம்புறது? எது அதுக்கான அளவுகோல்? நம்மளோட இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்காகவே இந்தியால ஒரு பிரத்யேக அமைப்பு இருக்குன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதுதாங்க N A B H. வாங்க, அது என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு விரிவா பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுதான் அந்த அமைப்பு. இதோட முழு பெயர் National Accreditation Board for Hospitals and Health Care Providers. தமிழ்ல சொல்லணும்னா மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வழங்குநர்களுக்கான தேசிய அங்கீகார வாரியம். சுருக்கமா N A B H. இத வந்து ஒரு குவாலிட்டி சர்டிபிகேட் மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். சரி, இந்த அங்கீகாரம், அதாவது அக்ரெடிடேஷன்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். இது ஒரு மருத்துவமனைக்கு வைக்கிற ஒரு குவாலிட்டி டெஸ்ட் மாதிரி. முதல்ல அந்த மருத்துவமனையே அவங்கள சுய பரிசோதனை செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வெளியில இருந்து வர்ற நிபுணர்கள் கொண்ட ஒரு டீம் அவங்க செட் பண்ணிருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ் படி எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணி ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. N A B H ஓட முக்கியமான நோக்கமே இதுதாங்க, நோயாளியோட பாதுகாப்பு, அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிற சிகிச்சையோட தரம். இது வெறும் ஒரு ஸ்லோகன் மாதிரி இல்ல, அவங்களோட ஒவ்வொரு விதிமுறைக்கும் இதுதான் அடிப்படை. அப்போ இந்த N A B H ஒரு மருத்துவமனையோட குவாலிட்டியை எப்படி இவ்ளோ கரெக்டா அளவிடுது? அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் செக் பண்றாங்க? வாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த நம்பரை பாருங்க, அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது. இது ஏதோ ஒரு சாதாரண நம்பர் இல்ல. ஒரு மருத்துவமனைக்கு N A B H அங்கீகாரம் வேணும்னா அவங்க இந்த அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது தரப்புள்ளிகள், அதாவது குவாலிட்டி செக் பாயிண்ட்ஸ்ல பாஸ் பண்ணி ஆகணும். நினைச்சு பாருங்க, அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது சோதனைகள். இந்த அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது செக் பாயிண்ட்ஸை கூட நாலு அலகலகு லெவல பிரிச்சிருக்கிறாங்க. அடிப்படை, அர்ப்பணிப்பு, சாதனை, அப்புறம் சிறப்புத்தன்மை. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தரம்ங்கிறது ஒரு தடவை வாங்கி வைக்கிற சர்டிபிகேட் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான பயணம். எப்பவும் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். இந்த செக்கிங் எவ்வளவு ஆழமானதுன்னு பாருங்க. நோயாளியோட உரிமைகள் ஆரம்பிச்சு சிகிச்சை முறைகள், நோய் தொற்று கட்டுப்பாடு, மருத்துவமனை வசதிகள்னு கிட்டத்தட்ட பத்து முக்கியமான தலைப்புகள் கீழே இந்த தரநிலைகள் வருது. சொல்லப்போனா இது ஒரு முழுமையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆய்வு. இங்க இருக்கிற அந்த டாக்குமெண்டேஷன் பிரமிட் பாருங்க. ஒரு மருத்துவமனையோட பெரிய லட்சியத்திலிருந்து அவங்க தினமும் மெயின்டைன் பண்ற சின்ன சின்ன ரெக்கார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே ஒரு முறையான அமைப்புக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கணும். இதோட நோக்கம் என்ன தெரியுமா? நீங்க எந்த மருத்துவரிடம் எந்த நாளில் சென்றாலும் உங்களுக்கு ஒரே மாதிரியான தரமான சிகிச்சை கிடைக்கணுங்கிறது தான். ஒரு மருத்துவமனை இந்த N A B H அங்கீகாரத்தை வாங்குறதுங்கிறது வெறும் ஆரம்பம் தான். ஆனா அதை தக்க வச்சுக்கிறது இருக்கே, அதுதான் உண்மையான சவால். வாங்க, அந்த பயணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த அங்கீகார பயணம் ஒரு நீண்ட கால அர்ப்பணிப்பு தேவைப்படுற ஒரு விஷயம். சான்றிதழ் வாங்கிட்டோம், வேலை முடிஞ்சதுன்னு இருக்க முடியாது. ரெண்டாவது வருஷத்துல ஒரு கண்காணிப்பு மதிப்பீடு, அதாவது அவங்க குவாலிட்டியை மெயின்டைன் பண்றாங்களான்னு ஒரு செக்கப். நாலாவது வருஷத்துல சான்றிதழை புதுப்பிக்கிறதுக்கு ஒரு முழுமையான மதிப்பீடு இருக்கும். அப்போ நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த NABH அங்கீகாரங்கிறது நிரந்தரமான ஒண்ணு கிடையாது. இது ஒரு தொடர்ச்சியான முன்னேற்றத்துக்கான செயல்முறை. ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கும் அந்த மருத்துவமனை தன்னோட தரத்தை மறுபடியும் நிரூபிச்சே ஆகணும். ஓகே, இவ்வளோ புள்ளி விவரங்கள், செயல்முறைகள் எல்லாம் பார்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்வி ஒன்னு இருக்கு. ஒரு நோயாளியா இதனால நமக்கு என்ன லாபம், என்ன பயன்? வாங்க, இப்ப அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு N A B H அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனையில உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும்னு பாப்போமா? முதல்ல அந்த மருத்துவமனை மேல பொதுமக்களோட நம்பிக்கை அதிகமாகும். ரெண்டாவது, உங்களோட பாதுகாப்புக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்க உரிமைகள் கண்டிப்பா மதிக்கப்படும். எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு கொடுக்க போற சிகிச்சை பத்தின முடிவுகள்ல உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஒரு பங்காளியா சேர்த்துக்குவாங்க. இந்த ஒப்பீட்டை பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். N A B H அங்கீகாரம் இல்லாத மருத்துவமனைகள்ல தரம் சில சமயம் நல்லா இருக்கலாம், சில சமயம் இல்லாம போகலாம். ஒரு மருத்துவருக்கும் இன்னொரு மருத்துவருக்கும் சிகிச்சை முறை மாறலாம். ஆனா N A B H அங்கீகாரம் இருக்கிற இடத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தரமான நோயாளிய மையமா வச்ச ஒரு சிகிச்சைக்கான கட்டமைப்பு இருக்கும். இந்த ஒரு வாக்கியம் N A B H ஓட ஒட்டுமொத்த நோக்கத்தையும் அழகா சொல்லுது. அதாவது ஒரு மருத்துவமனை நோயாளிகள் கிட்டயும் அவங்க குடும்பத்துக்கிட்டயும் ரொம்ப அக்கறையா நடந்துக்கணும், அவங்க உரிமைகளை மதிக்கணும், அப்புறம் சிகிச்சை செயல்முறையில அவங்களையும் ஒரு பங்காளியா சேர்த்துக்கணும். இதுதான் அதோட இதயம். அதனால இனிமே நீங்க ஒரு மருத்துவமனையில இந்த N A B H சின்னத்தை பார்த்தீங்கன்னா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது சும்மா ஒரு லோகோ இல்ல. அது அந்த மருத்துவமனையோட தரம், பாதுகாப்பு, அப்புறம் உங்க மேல அவங்க காட்டுற அக்கறைக்கே கொடுக்கிற ஒரு உத்தரவாதம். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அடுத்த தடவை உங்களுக்கோ இல்ல உங்க வீட்ல யாருக்காவதோ ஒரு மருத்துவமனையை தேடும்போது இந்த மருத்துவமனைக்கு N A B H அங்கீகாரம் இருக்கா அப்படின்னு கேப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க ஆரோக்கியம் உங்க கையில. சரியானதை தேர்ந்தெடுக்கிறது உங்க உரிமை.